எங்க ஹங்கோ வைக்கிறேன் ಮತ್ತೆ ஆ சீரி சீரி போடத்ன்றே சீரி தூங்க போகக்கத் தெலி ஐயா மட்டே சீரி அதுரி பையறி சுமா நான் ஜம்பர் பீஸ் போடறே மட்டே சுனேக்கு வஜ்ஜை machtறது சீரி அது macht அய்யா ஹங்கங்ரி ஃபர்ஸ்டே நம்ம எல்லாம் ஃபங்ஷன் ஐத்தி மட்டே ஹங்கரி ஹங்க கவுசிட ஹங்க சீரி மட்டே நான் బంగார காக்கக்கத்ன நான் ரோசி மடையத் தனக்க ஏ தங்கி சீரி தூங்க வர இல்ல வர வந்திட்ட இத பே தூங்க சீரி ஆய் தூங்க வர ಕೊಡು ಅದ ಕೊಡು ಕೊಟ್ಟೆ ಅಂತೆ ತೊಗರಿ ಬೀಳ್ತಾರೆ ಸೀರೆ ತೋರಿ ಮತ್ತೆ ಹೆಂಗ ಸುಮ್ ನೋಡಿ ಆಟರ್ ಹೋಗೈತಿ ಮನೇನ್ರಿ ನಾನು ಈಗ ಗಡಬಡ್ದಾಗ್ರಿ ಏನು ತಿಳ್ಕೊಳಕ್ ಅಲ್ಲ ಅಲ್ಬಿ ನಿನಗ ಸುಮ್ ಸಾಧ್ಯ ಚಲೋ ಅಂತ ಯಾಕೆ ಹೇಳಕ್ ಹೋಗಿ ನಾನು ಸುಮ್ ಕೈಯಾಗ ಕೊಡಕ್ ಏನಾಗತ್ತೆ ನಿನಗ ಹ ಸುಮ್ ಕೊಡು ಕಾರ್ಬಾರ ಮಾಡ್ತಮ್ಮ ಸಾಧ ಅಂತ ಚಲೋ ಸೀರೆ ಸಾಧ ಅಂತ ತೊಗರಿ ರತ್ನಕರಿ ಸಿರಿ ತೊಗರಿ ಮತ್ತೆ ತಗೋಬಾಯಮ್ಮ ಸೀರೆ ತಗೋ ಮತ್ತೆ

திருவாரூர் மாவட்டம் கோவையில் உள்ள அவரது திருவுருவ படத்திற்கு மாநில அமைச்சர் திரு